திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா பொங்கலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கண்டியன்கோவில் அரசு நடுநிலைப்பள்ளியில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. அதில் காலை முதல் மாலை வரை நடைபெற்ற இந்த முகாமில் 929 மனுக்கள் பெறப்பட்டது. அதில் மகளிர் உதவிக்காக 340 பேர் விண்ணப்பித்திருந்தனர். முகாமினை திருப்பூர் தெற்கு தொகுதி க.செல்வராஜ் எம்.எல்.ஏ. பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். 15க்கும் மேற்பட்ட அரசு துறை சார்பில் பொதுமக்கள் நேரடியாக முகாம்களுக்கு சென்று விண்ணப்பங்களை பெறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முகாமில் விடுபட்ட மகளிர் உதவித்தொகைக்கான விண்ணப்பம், தட்கோ தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர் நலவாரி அட்டை மற்றும் குடும்ப அட்டை பெயர் திருத்தம், வகுப்புச் சான்று, மின் இணைப்பு மாற்றம், பட்டா, சிட்டா பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு குறைகளுக்கு தீர்வு காணப்பட்டது. உடனடியாக தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு அதற்கான ஆவணத்தை திருப்பூர் தெற்கு தொகுதி க.செல்வராஜ் எம்.எல்.ஏ. வழங்கினார். மேலும் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். அதேபோன்று பல்லடம் நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு 8, 10, 11 ஆகிய பகுதிகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் திருப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம், பொங்கலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயகுமார், பல்லடம் நகர்மன்ற தலைவர் கவிதாமணி ராஜேந்திரகுமார், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டார்கள்.